நம்ம ஊரில் வெள்ளரிக்காய் செடி நிறைய பார்க்க முடியாது. ஆனால் இங்கே நிறைய வெள்ளரிக்காய் செடி இருக்குது பாருங்கள். இந்த துளசியும் நிறைய இருக்குது இந்த ஊரில். பலராமர் கிருஷ்ணர் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த கோயிலில் தேர் நடக்க போகுது, அதுக்காக வேலையெல்லாம் நடக்குது. ஒயிட் வாஷ் பண்ணிருக்காங்க, ரிப்பேரிங் வேலை நடக்குது. கிருஷ்ணர், ராதே கிருஷ்ணர் கூட கருடாழ்வார் இருக்கார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இருக்கார். கோயில் ரொம்ப பெருசாக ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க. இங்கே எவ்வளோ செடி இருக்குது பாருங்கள். மாதுளம் பழம் அப்படியே எப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள் எல்லாமே. எவ்வளோ மாதுளம் பழம் இருக்கு பாருங்க, எல்லாமே மாதுளம் பழம் தான்.